ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 1. சம்பவ காண்டம். அதில் 26. பார்வதியின் சாபமும் நவ வீரர்களின் தோற்றமும். மகேஸ்வரனின் கண்களிலிருந்து வெளிப்பட்ட தேஜஸைக் கண்டதும் தேவர்கள் அனைவரும் முதலில் பயந்து ஓடி ஒளிந்தார்கள் அல்லவா? அப்போது அவர்களைப் போலவே பார்வதி தேவியும் அத்தேஜஸைக் கண்டு பயந்து நடுங்கியவளாக தம் நாயகரான சிவபெருமான் மடியிலிருந்து சட்டென்று எழுந்து கால்கள் தள்ளாட அந்தப்புரத்தை நோக்கிச் சென்றாள். அப்போது அவள் கால்களில் அணிந்திருந்த நவரத்தின சரம் காலிடறியதால் பட்டென்று அறுந்து அதிலுள்ள இரத்தினங்கள் கீழே விழுந்து சிதறின. அதே சமயத்தில் தேஜசுகள் அனைத்தும் சிறிய வடிவங்களாக மாறி அதனால் தேவர்களின் பயம் நீங்கப் பெற்றதும் அதை அறிந்த பார்வதி தேவி அடங்கா கோபம் கொண்டு தேவர்களை சபித்தாள். தேவர்களே, எனக்கு குழந்தை பிறக்கும் வரையிலும் நீங்கள் பொறுத்திருக்காமல் அவசரப்பட்டு விட்டீர்கள். அதனால் உங்கள் அனைவருக்கும் குழந்தையே பிறக்காமல் போகக் கடவதாக என்று சபித்துவிட்டு பர்வத ராஜகுமாரியான பார்வதி தேவி மறுபடியும் தன் நாயகர் அருகே புன்சிரிப்பு தவழும் மலர்ந்த முகத்தோடு வந்து அமர்ந்து கொண்டாள். அப்போது மார்பகத்தின் இரு பக்கங்களிலும் சிதறி விழுந்த 9 நவரத்தினங்களிலும் பார்வதி தேவியின் உருவம் பிரதிபலித்து 10 தேவர்களாக தோற்றமளித்தார்கள். அப்பிரதிபிம்பங்களைக் கண்டதும் பரமேஸ்வரர் அவற்றிலிருந்து அந்த தேவிகளை சீக்கிரமாக வெளியே வரும்படி கூப்பிட்டார். உடனே அந்த நவரத்தினங்களிலிருந்து சர்வாபரண பூஷிதையாக அந்தந்த ரத்தினங்களின் பெயர்களோடும் அந்தந்த ரத்தினங்களின் வண்ண நிறத்தை கொண்டவர்களாகவும் 9 தேவிகள் வெளிப்பட்டு மகாதேவனுக்கும் மகாதேவிக்கும் அருகில் நெருங்கி வந்தார்கள். கமல மலரின் மென்மையான இதழ் போன்ற கருவிழிகளும் அழகான மூக்கும் வாலிப்பான இரத்ன குண்டலங்களும் வாய்க்கப்பெற்று சிவபெருமானின் முகம் நிர்மலமான சரத்கால சந்திரனைப் போல கவர்ச்சியான புன்முறுவலினால் நிறைந்திருந்தது. அந்த அழகான திருமுகத்தையே அத்தேவிகள் அனைவரும் அன்பும் ஆசையும் ததும்ப பார்த்தார்கள். அதனால் நவரத்தினங்களிலிருந்து வெளிப்பட்ட அத்தேவிகளின் வயிற்றில் கர்ப்பம் உண்டாயிற்று. அதை பார்வதி தேவி அறிந்து கொண்டதும் கோபத்தினால் கருவிழிகள் சிவக்க, உதடுகள் துடிதுடிக்க, ஏ பெண்களே, உங்கள் வயிற்றில் இப்போது கர்ப்பம் ஏற்பட்டிருக்கிறது அல்லவா? ஆனால் குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் குழந்தையை பிரசவித்து எடுக்காமல் நீண்ட காலம் இந்த கர்ப்பத்துடனேயே வாழ்ந்து வர வேண்டும் என்று சாபமிட்டாள். அச்சாபத்திற்கு ஆளானதாலும் ஆசை மிகுதியாலும் அக்காளிகா தேவிகள் ஒன்பது மருக்கும் உடலில் வியர்வை இடைவிடாமல் பெருகி வழிந்தது. முத்து மணிகள் போல் தோற்றமளித்தது. அந்த வியர்வை முத்துக்களிலிருந்து மிகுந்த பராக்கிரமம் வாய்ந்தவர்களும் கத்தி கேடயம் முதலான ஆயுதங்களை ஏந்தியவர்களுமான சூராதி சூரர்களுமான லட்சம் வீரர்கள் உற்பத்தியானார்கள். பகன் என்ற தேவனின் கண்ணை குத்திய பரமேஸ்வரன் அந்த லட்சம் வீரர்களையும் தம் மைந்தர்களாக ஏற்றுக்கொண்டார். ஆனால் பார்வதி தேவியின் சாபத்தின் விளைவால் தங்கள் தாய்மார்களின் கர்ப்பத்தில் வசித்து கொண்டிருந்த அவ்வீரகுமாரர்கள் அனைவரும் மகாதேவனை குறித்து தியானம் செய்வதில் ஈடுபடலானார்கள். அதே சமயத்தில் பரமசிவனின் கட்டளைப்படி பார்வதி தேவிக்கு சிஸ்ருஷைகள் செய்து காலத்தையும் கழித்து வந்த அந்த 9 காளிகளும் தங்கள் வயிற்றில் ஏற்பட்டிருக்கும் கர்ப்ப பாரத்தை தாங்க முடியாமல் தினந்தோறும் அளவு கடந்த துன்பத்தை அனுபவித்து வாடி வருந்தி வந்தார்கள். இந்நிலையிலேயே அவர்கள் நீண்ட காலம் கழித்து வந்தபோது ஒரு நாள் பார்வதியும் பரமேஸ்வரரும் குதூகலமாக இருக்கும் சமயத்தில் பரமேஸ்வரர் தம் தேவியை நோக்கி அந்த 9 காளிகா ஸ்திரீகளுக்கும் சாப விமோச்சனம் அளிக்க வேண்டுமென்று அவளிடம் கேட்டுக்கொண்டார். பார்வதி தேவியும் மனமிரங்கியவளாக அத்தேவிகளை நோக்கி, உலக நன்மையை முன்னிட்டு உங்கள் வயிற்றில் தோன்றியிருக்கும் கர்ப்பங்களிலிருந்து குழந்தைகள் பிறக்கட்டும் என்று கூறியருளினார். உடனே சாப விமோச்சனம் அடையப்பட்ட அத்தேவிகளின் கர்ப்பத்திலிருந்து மிகுந்த பராக்கிரமசாலிகளும் சிறந்த வீரர்களும் அவரவர் தாயின் நிறத்தை கொண்டவர்களுமாக 9 வீரர்கள் உற்பத்தியானார்கள். சிவப்பு ரத்தினத்திலிருந்து பிரதிபிம்பமாக உருவாக்கியவளும் சிறந்த குணவதியுமான ரக்தவல்லியிடமிருந்தும் மிகுந்த பலசாலியான வீரபாகு பிறந்தான். முத்துமணியிலிருந்து உருவான தரளவல்லி என்ற பெண்ணிடம் வீரர்களுக்கெல்லாம் வீரனான வீரகேசரி என்ற மாவீரன் தோன்றினான். புஷ்பராகத்திலிருந்து உருவாகிய பௌஷிவல்லி என்ற தேவியிடமிருந்து சகல வீரர்களுக்கும் தலைவனாகிய வீர மகேந்திரன் உற்பத்தியானான். கோமேதகத்திலிருந்து உருவான கோமேத திலகா என்ற தேவியிடமிருந்து உலக பிரக்யாதி பெற்ற வீரமகேஸ்வரன் உற்பத்தியானான். வைடூரியத்திலிருந்து உருவான வஜ்ரவல்லி என்ற தேவியிடமிருந்து வீரராக்ஷன் என்ற வீரன் பிறந்தான். மரகத கல்லிலிருந்து உருவான மரகதவல்லி என்ற தேவியிடமிருந்து பகைவர் என்னும் சேற்றை உலரச் செய்யக்கூடிய வீரமார்த்தாண்டன் பிறந்தான். பவழத்திலிருந்து உண்டான பவழவல்லி என்னும் தேவியிடமிருந்து வீராந்தகன் என்ற வீரன் உற்பத்தியானான். இந்திர நீலமணியிலிருந்து உருவான நீலவல்லியிடம் வீரதீரன் என்பவன் பிறந்தான். இத்தகைய பராக்கிரமசாலிகளான நவ வீரர்கள் 9 பேரும் தங்கள் தங்கள் தாய்மார்களின் நாபியின் வழியாக வெளித்தோன்றி தியானிப்பவர்களின் துயரங்களை போக்கியருளும் பவானி தேவியோடு அமர்ந்திருக்கும் பரமேஸ்வரனை வணங்கினார்கள். பிறகு அவர்கள் தங்கள் பெற்றோருக்கு அருகில் வந்து அடக்கத்தோடு நின்று கொண்டார்கள். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.